ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ ஏ என்ற எழுத்தில் பெயர் உள்ளவர்கள் வெற்றி பெற பிறந்தவர்கள். நிச்சயமாக அது உண்மைதாங்க. வாழ்க்கையில் ஒரு கட்டத்துக்கு மேலே வெற்றி அடையக்கூடிய அந்த ஒரு தன்மை இருக்குது. அதே மாதிரி அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய தனிச்சிறப்பு என்னென்னா, பல தடைகள் இருந்தாலும் பல பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்களுடைய இலக்கை நோக்கி பயணிக்கிறதுல துளியும் தவற மாட்டாங்க. தைரியமாக இருப்பாங்க. எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கை உடையவராக இருப்பாங்க. தன்னுடைய முன்னேற்றத்திற்காக முழுமையாக முயற்சி செய்வாங்க. உயர்ந்த சிந்தனை, உயர்ந்த குறிக்கோள், மிக உயர்ந்த இடத்தை எட்டி பிடிக்கணுன்ற எண்ணம், அவமானத்தை ஒரு துளி கூட ஏற்றுக்கவே மாட்டாங்க. தன்னுடைய தவறு அதை திருத்தி மீண்டும் முன்னேற்றத்திற்கான முயற்சியை மேற்கொள்ளக்கூடிய நபர் தான் வாழ்க்கையில் வெற்றி பெற பிறந்தவர்கள்னால் நிச்சயமாக அது உண்மைதான். ஏன்னா இவங்களை பொறுத்த அளவுக்கு எப்போவுமே உயர்ந்த சிந்தனை, உயர்ந்த குறிக்கோள். அதாவது இளம் வயதில் இவங்க கஷ்டப்பட்டிருந்தாலும் கூட ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே வாழ்க்கையில் செட்டில் ஆகிடுவாங்க. நிச்சயமாக இது வந்து உண்மை. அவங்கள பொறுத்த அளவுக்கு அங்கே வளர்ச்சி இருக்குங்க. இப்போ ஒரு இருபது வயசில் அவங்க இருந்த நிலைக்கும் நாற்பது வயசுலேயும் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா பல மடங்கு உயர்ந்திருப்பாங்க. வாழ்க்கையில் எவ்வளோ விஷயத்தை பெற்றிருப்பாங்க, எவ்வளோ விஷயத்தில் வெற்றி பெற்றிருப்பாங்க. நிச்சயமாக அது வந்து உண்மைதான். அதனால் ஏ என்ற எழுத்தில் பெயர் உள்ளவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற பிறந்தவர்கள், அது நிச்சயமாக வந்து உண்மைதான். ஆயிரம் தடைகள் இருந்தாலும் அதெல்லாம் பெருசாக பொருட்படுத்த மாட்டாங்க. தன்னுடைய இலக்கு என்னவோ வெற்றி பெறுறது, அதில் முழு கவனம் செலுத்துவாங்க. தைரியமானவர்கள், நம்பிக்கைக்குரியவர்கள். எந்த சூழ்நிலையிலும் எப்போவுமே தன் தரம் குறையும் செயல்களை செய்ய மாட்டாங்க. தரத்தை உயர்த்தி கொள்ள நினைப்பாங்க. தைரியமாக இருப்பாங்க. எப்போவுமே தோல்வின்ற விஷயத்தை ஏற்றுக்கவே மாட்டாங்க. நீங்கள் சுற்றி நின்று நீங்கள் தோத்துட்டீங்கன்னு சொன்னால் கூட நான் இன்னும் தோக்கலை, என்னால் ஜெயிக்க முடியும், ஜெயிக்கிற கெப்பாசிட்டி எனக்கு இருக்குது, நான் ஜெயிப்பேன், ஜெயிச்சு காட்டுறேன்னு ஜெயிச்சும் காட்டுவாங்க. அந்த அளவுக்கு மன உறுதி மிக்கவர்கள். தைரியமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் மன உறுதி ரொம்ப அதிகம், தன்னம்பிக்கையோடு இருப்பாங்க. எந்த சூழ்நிலையிலும் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதை மட்டும் விட மாட்டாங்க. விடா முயற்சி செய்து வெற்றியின் உச்சத்தை அடைவாங்க. அதே மாதிரி நாலு பேருக்கு ஒரு வழிகாட்டியாக, ஒரு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய அந்த ஒரு தன்மையும் இயல்பும் இவங்கக்கிட்ட இருக்கும். ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் இவர்களுடைய இலக்கு மட்டும் மாறாதுங்க, இவர்களுடைய குறிக்கோள் மட்டும் மாறாது. எந்த விஷயத்தை நோக்கி பயணிக்கணும்னு நினைக்கிறாங்களோ நிச்சயமாக அந்த விஷயத்தை அடைஞ்சே தீருவாங்க. அதற்கான முயற்சியை மூச்சு விடும்போதெல்லாம் யோசிப்பாங்க. நம்ம மின் முன்னேறணும்னா என்ன பண்ணணும், நம்ம ஜெயிக்கணும், ஜெயிக்கிறதுக்கு பிறந்திருக்கோம், யாருக்கும் நம்ம தோற்றுறக்கூடாது, யாருக்கும் நம்ம சளைச்சவங்க இல்லைன்ற விஷயம் மட்டும் என்றைக்குமே உங்களை விட்டு நீங்காதுங்க. அதாவது எப்போவுமே யாருக்கும் நாம் தாழ்ந்தவர்கள் இல்லை என்ற அந்த எண்ணம் இந்த எழுத்தில் பெயர் உள்ளவர்களுக்கு இருக்கும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் தோக்கவே மாட்டாங்க. இன்றைக்கி இல்லைனாலும் என்றைக்கோ ஒரு நாள் நிச்சயமாக நீங்கள் ஜெயிப்பீங்க. நீங்கள் ஜெயிக்கிறதுக்கே பிறந்தவங்க. ஏன்னா உங்களுடைய சிந்தனை உயர்ந்து இருக்கும். ஒரு உயர்ந்த விஷயத்தில் தான் உங்களுடைய குறிக்கோளே இருக்கும். எப்போவுமே மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யக்கூடிய அந்த ஒரு மனோநிலை இருக்கிறதுனால வாழ்க்கையில் வெற்றி பெறறதுக்கான தகுதி உங்களுக்கு இருக்குது. உங்களை நீங்கள் தோத்துட்டீங்கன்னு உங்களை சுற்றி இருக்கிறவங்க சொல்கிறாங்கன்னு நினச்சி வருத்தப்படாதீங்க. அவங்க எல்லாமே வந்து உங்களுடைய ஒரு முகத்தை தான் பார்த்துருக்காங்க. உங்களுடைய வெற்றின்ற இன்னொரு முகத்தை அவங்க இன்னும் பார்க்கல. அதை நீங்கள் பார்க்குறதுக்கான அந்த ஒரு அமைப்பை கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக அவங்க வியந்து போவாங்க. அதுதான் வந்து உண்மையும் கூட. அதனால் உங்களால் வெற்றி பெற முடியுங்க, நிச்சயமாக முடியும், இல்லாமலாம் இல்லை. உங்களால் வெற்றி பெற கட்டாயமாக முடியும். நம்பிக்கையோடு முயற்சி செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெற முடியும். உங்களுடைய வாழ்வியல் அர்த்தமே என்ன? நீங்கள் உயர்ந்து இருப்பது. நாலுக்கு பேர் மத்தியில் உயர்வாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் உங்களுடைய லட்சியமே. அப்படி இருக்கிறதுனால நிச்சயமாக நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவீங்க. தைரியமாக இருங்க. எந்த சூழ்நிலையிலும் உங்கள் நம்பிக்கையை மட்டும் இழக்காதீங்க. நம்பிக்கையோடு இருங்க. உங்களை ஆயிரம் குறை சொன்னாலும் உங்கள்கிட்ட இருக்கக்கூடியதே அந்த நம்பிக்கை சிறப்பு தான். எவ்வளோ தான் நீங்கள் வந்து தோற்றுருந்தாலும் உங்களுடைய எண்ணமும் சிந்தனையும் மிக உயர்ந்ததாக தான் இருக்கும். தாழ்வில் இருந்தாலும் உயர்ந்த சிந்தனை கொண்டதுனால நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. அடுத்தடுத்த காணொலிகளில் இன்னும் சிறப்பான பல பகுதிகளை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு தான் ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.